Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ நான் இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் தான் இருக்கேன். போகர் மூலிகை வைத்தியசாலை ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்துட்டு இந்த என்ன பிசிஓடி ஆ okay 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 done done sir.
கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் உதிரைப்போக்கு
இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உதிரப்போக்கு நிறைய போகுது. ஸோ ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் இந்த மாதிரி போகிறதுனால அந்த கர்ப்பப்பையே வந்து சர்ஜரி பண்ணி எடுக்கிற லெவலுக்கெல்லாம் கூட போயிடுறாங்க. ஸோ அது அது எடுக்கிறது தப்பா இல்லை சரியா? அதை வந்து எடுக்காமல் நம்ம மருத்துவ முறையில் என்ன வழி இருக்குது?
அதிகமாகிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து கர்ப்பப்பையில் வந்து சூடு,
ம்
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் வாயு, கர்ப்பப்பையில் பூச்சி, அதுக்கடுத்து கர்ப்பப்பையில் வந்துட்டு நார்கட்டி, அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் நீர் கட்டி, அடுத்து கர்ப்பப்பையில் வந்து தசை கட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் கர்ப்பப்பை வந்துட்டு வீக்கம், கர்ப்பப்பை இறக்கம், அடுத்து கர்ப்பப்பையில் வந்துட்டு உதிரப்போக்கு.
ம் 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 சார் இருக்கா? இல்லை அவ்வளோதான், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு, சொல்லுங்கள்.
இந்த மாதிரி வந்துட்டு குழந்தை இல்லாததுக்கு காரணம் இந்த மாதிரி ஏராளமாக இருக்குது.
ம் ம்
இப்போ இத்தனை பிரச்சனை வந்து கர்ப்பப்பைக்குள்ளே இருக்குது.
ம்
அப்போ அந்த கர்ப்பப்பை வந்து அதீத சூட்டுக்கு ஆளாகும் போது தான் தொடர் உதிரப்போக்கு ஏற்படுது.
ம்
மித்த நேரங்களில் வந்து உதிரப்போக்கு ஏற்படுறது இல்லை. அப்போ வந்து அதீத சூடுனால ஏற்படக்கூடிய இந்த கர்ப்பப்பை இந்த அதிக உதிரப்போக்கு
ம்
இது வர்றதுக்கு வந்து சூடு தான் காரணமாக இருக்குங்கிறதான் உண்மை.
ம்
அப்போ அந்த சூடு வந்துட்டு அதிகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இப்போ இன்னர் வேர் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
இந்த இன்னர் வேர் யூஸ் பண்ணுறத வந்துட்டு தவிர்க்கிறது நல்லது.
ம் ம்
முன்னாடி காலத்தில் வந்து ஆண்கள் வந்து ட்ரௌசர்ஸ் போட்டிருந்தாங்க, லேடிஸ் அது போட மாட்டாங்க வழக்கமாக.
ம்
இந்த உதிர அவங்களுக்கு வந்து இந்த மாத விலக்கு அப்படின்ற காலம் வந்து வழக்கமாகவே மூணு டு அஞ்சு நாட்கள். இந்த இது வந்து இயல்பான ஒரு காலம்.
ம்
இந்த இயல்பான காலத்தை விடவும் அஞ்சு நாளுக்கு மேலே பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், சிலருக்கு ஆறு மாதம், ஒரு வருஷமெல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது மாற்று முறை மருத்துவத்தில் போய் அவங்க போனாங்க அப்படின்னாக்க தொடர்ந்து உங்களுக்கு வந்து உதிரப்போக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறது தான் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
ம்
அப்போது அவங்க வேறு வழி தெரியாத காரணத்தினாலையும் இந்த தொந்தரவுனால் வந்து உடம்பு பலவீனம் அடையும். தொடர்ந்து உதிரப்போக்கு போய்க்கு இருந்தாக்க உடம்புல ரத்தம் ஆகிட்டுனா ரத்த சோகை வந்துடும்.
ம். ம்.
அப்போ பலவீனமாகறாங்க. அப்போ அந்த பலவீனத்துலேருந்து வெளியேறணும் அப்படின்னாக்கும் வந்து கர்ப்பப்பையை நீக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் அது கூட பண்ணிட்டா கூட பரவாயில்லை, இந்த இழப்பு நம்ம சும்மா வந்து தொந்தரவுக்கு ஆளாகிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக இப்படி கூட பண்ணிட்டா கூட ஓகே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஓகே பண்ணிடுறாங்க. அதனால் வந்து சிலர் வந்து அறுவை சிகிச்சைகள் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த அறுவை சிகிச்சை இப்போ நான் கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க, அதே ஒரு கௌரவமாக சொல்லிக்கிற ஆட்களும் நிறையா இருக்காங்க. ஆ யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயற்கையினுடைய படைப்பு அல்லது இறைவனுடைய படைப்பில் எந்த ஒன்றும் எந்த ஒரு உறுப்பும் தேவையில்லாமல் படைக்கப்படலை.
நிச்சயமா.
ஒவ்வொன்றும் ஒரு காரணத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் ஒரு பொண்ணு வந்து வருத்த வருத்தத்தோடு சொன்னாங்க,
ம்.
உங்களுக்கு தான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சுல, இந்த கர்ப்பப்பை வச்சு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு ஒரு மருத்துவர் கேட்டாங்களாம்.
ம். ம்.
இப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க வந்துட்டு சொன்னாங்க.
சொன்னாங்க. ஆ.
அப்போ வந்து நீ குழந்தை பெற்றுட்டு இல்லை, கர்ப்பப்பை வச்சு நீ என்ன செய்ய போகிற அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஏளனமான ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த கர்ப்பப்பை வழியாக தான் வந்துட்டு பெண்களுக்கு கழிவு நீக்கம் ஏற்படும் சொல்லி இயற்கை விதியை வச்சுருக்கு.
ம்.
அந்த விதிக்கு புறம்பாக ஒரு முடிவை எடுக்கும்போது உடல் பருமன் அதிகமாகிட்டு போகுது.
ம். ம்.
கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்க, அதனுடைய கழிவுகள்லாம் எப்படி வெளியே போகும்?
போகாது. எல்லாம் உடல்லயே தங்கி.
ஆ உடம்புலே தங்கிரும். அப்போ யார் யாரெல்லாம் வந்து கர்ப்பப்பையை நீக்கியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கெட்ட கொழுப்பு, கெட்ட கழிவுகள் உடம்புல வந்து தேங்கி நிற்கும். இப்போ அவங்களே சொல்லுவாங்க, கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நான் அவ்வளோ குண்டாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க.
ம்.
அது நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அந்த மாதிரி வந்து போகாமல் இருக்கணும்னா உடம்பு வந்துட்டு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ அந்த கர்ப்பப்பையை சுற்றி முதல்ல சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ இந்த பிறப்புறுப்பு பகுதி அப்படின்றது வந்துட்டு மக்கள் வந்து காற்று போயிட்டு வர்ற மாதிரி வச்சுருக்கணும். இன்னர்வேர் யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்க்கணும். அதே போல் முன்னாடி வந்துட்டு முதல்ல வந்து தாவ பா பாவாடை சட்டை போடுவாங்க சின்ன வயசில். அதுக்கப்புறம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணும்போது வந்து தாவணி போடுவாங்க, பாவாடை தாவணின்னு ஒன்று போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாரிக்கு மாறிக்குவாங்க
ம்.
திருமண வாழ்க்கை தொடங்கும்போது. அப்போது இந்த இன்னர் வேர் யூஸ் பண்ணுற கலாச்சாரம் இந்த மண்ணில் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதவிலக்கு காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய துணி பழைய துணியை வந்து வந்து இந்த இந்தியன் டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோவணம் கட்டுவாங்க இல்லையா ஆண்கள், அது மாதிரி வந்து இவங்க கட்டிக்குவாங்க அந்த மாதவிலக்கு காலங்களில் மட்டும்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ அதுக்கு பதிலாக வந்து பேடு அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பயன்படுத்தி அந்த உறுப்புகளையும் சேதப்படுத்திடுறாங்க.
ம்.
அதன் பிறகு திரும்ப உடனே வந்தோடனே இன்னர் வேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. திரும்பவும் அந்த ஏரியாவில் சூடு உண்டாகுது. அப்போ இன்னர் வேர் யூஸ் பண்ணுறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த சுடிதார் கலாச்சாரம் மற்றும் ஒரு சீர்கேடாக தான் இருக்குது. இதில் நிறைய பெண்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த சேரீ கட்டுறது பெரிய தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் அப்படின்னாக்க நடந்து போகிறதுக்கு வாரத்துக்கு மித்த வேலைகள் செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு சில நேரங்களில் வெளியே போகக்கூடிய இடங்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கலாம். மித்தபடி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் வந்து பாரம்பரிய ஆடைகளை வந்து அணியணும். அப்படி அணியும் போது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்து இல்லாமல் வந்துட்டு அவங்க காத்துக்கலாம். அதே போல் வந்து இந்த சீரகம், சோம்பு, வெந்தயம் இந்த மாதிரி பாரம்பரியமான விஷயங்கள்லாம் வந்துட்டு தண்ணியில் வந்து இப்போ நம்ம வந்து ஊற போட்டு அதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு காலை நேரங்களில் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கும் உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும், அந்த கர்ப்பப்பை பகுதியும் வந்துட்டு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ சோம்பெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது கழிவு உடம்புல என்ன கழிவு இருந்தாலும் அதை வெளியேற்றும். சீரகம், சீர்கூட்டல் அகம், உள்ளே இருக்கக்கூடிய உடல் அமைப்பை சீராக வச்சுக்கும்.
சீராக
அதுக்காக சீரகம்னு வச்சுருக்காங்க. இப்போது உங்கள் வெந்தயம் ஃபைபர் கண்டென்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதோடு வந்துட்டு கொலகொலப்பு தன்மையை உண்டாக்கக்கூடிய லூப்ரிகேஷன் உண்டாக்கக்கூடிய வேலையும் அது செய்யுது. அதோடு வந்து கர்ப்பப்பைக்கும் வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான் அது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து தண்ணியில் ஊற போட்டு அவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னாக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். அதே போல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவங்க வந்து இப்போ தொடக்க கால பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவங்க வந்து வெள்ளையான பாரம்பரிய இப்போ துணி வைத்தியம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வெள்ளையான துணியை இப்போ துண்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வெள்ளையான துண்டை வந்து எரித்து சாம்பலாக்கி அதை தேனில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து தீர்ந்துடும். இல்லை தொடர்ந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படி போய்க்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கும் அதுக்கு வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவம் கொடுப்போம். கர்ப்பப்பை சார்ந்த எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் தீர்வு கொடுப்போம். இப்போ நம்ம சொன்ன ஒரு எட்டு ஒம்பது பிரச்சனை சொன்னோம். இந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைப்போம். அதில் இது ஏற்பட்டுச்சுன்னா தொடக்க காலமாக இருந்தால் இந்த இதை வந்து தேனில் கலந்து இவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கும் சரியாயிடும். அதையும் தாண்டி நிற்க மாட்டேங்குது அப்படின்னாக்கும் அதை நாம் அதிகபட்சமாக ஒரு வாரத்தில் நிப்பாட்டி கொடுத்துருவோம். ஒரே ஒரு மாதம் மருந்து எடுத்துக்கிட்டால் போதும், இந்த உதிரப்போக்கம் வந்து முழுமையாக வந்து நிப்பாட்டி கொடுத்துருவோம்.
அப்புறம் கர்ப்பப்பை பலப்படுத்துறதுக்கு அவங்களுக்கே வந்து வழிமுறைகளை சொல்லுவோம், ஆளுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். அப்போ அவங்க அதை கடைபிடிச்சாலே போதுமானது.
உதிரப்போக்குன்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அந்த உதிரப்போக்குக்கு பயந்துட்டு வந்துட்டு இந்த கர்ப்பப்பையை வந்து சர்ஜரி பண்ணி எடுக்கிறது அதை அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா சார் சொன்ன மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் கடவுள் வந்து கொடுத்தது தேவையில்லாமல் இல்லை, எல்லா உறுப்புகளும் தேவைக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வெட்டி எறியறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. அப்படியே நம்ம வெட்டி எடுத்துட்டாலும் அது திரும்பவும் வந்துட்டு அதனால் வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் உருவாகும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு யோசனையே யோசிக்காதீங்க எப்பயுமே. எல்லோரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா. நன்றி.